சென்னை கொளத்தூர் தொகுதியில் நடைபெற்று வரும் பொங்கல் விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது மனைவியுடன் பங்கேற்றிருக்கிறார்.
அது மாறும் முன்னரே இந்த பொங்கல் விழாவை மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் கொண்டாட வழிவகை செய்தவர் நம் மாண்புமிகு முதல்வர் அவர்கள்.
அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
மழை கூட கொடுக்கவும் செய்யும், கெடுக்கவும் செய்யும். ஆனால் கொடுக்க மட்டுமே தெரிந்த மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வெள்ள நிவாரணமாக ஆறாயிரம் தந்த பிறகும் பொங்கல் பரிசாக ஆயிரம் ரூபாய் கொடுத்து மக்கள் மனதில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். பொங்கல் என்று சொன்னாலே அது நன்றி தெரிவிக்கின்ற விழா. திராவிட மாடல் ஆட்சியால் மக்கள் நல்வாழ்வு திட்டங்களால் தமிழ்நாட்டுக்கே விடியல் தந்த உதயசூரியனுக்கு நன்றி சொல்லும் விழாவாக இந்த பொங்கல் விழா மலர்ந்திருக்கின்றது.
அனிதா அச்சீவர்ஸ் அகாடமியிலே பயிலுகின்ற மாணவி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி கூற கேட்டுக்கொண்டிருக்கின்றார்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் அனிதா அச்சீவர்ஸ் அகாடமிலேருந்து டேலி கிளாஸ்லேருந்து பேசுகிறேன். So thank you so much. இது ஃப்ரீ எஜுகேஷன் ப்ரொவைட் பண்ணதுக்கு இது ரொம்ப.
சென்னை கொளத்தூர் தொகுதியில் பொங்கல் விழா கொண்டாடப்படுகிறது. இதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது மனைவியுடன் பங்கேற்றிருக்கிறார். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். இந்த நிகழ்வில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, மேயர் பிரியா ஆகியோரும் பங்கேற்றிருக்கிறார்கள். மேலும் திமுக முக்கிய நிர்வாகிகளும் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள். சென்னை கொளத்தூர் தொகுதியில் பொங்கல் விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது மனைவி துர்கா ஸ்டாலினுடன் இதில் பங்கேற்றிருக்கிறார். சென்னை கொளத்தூர் தொகுதியில் நடைபெற்று வரும் பொங்கல் விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது மனைவியுடன் பங்கேற்றிருக்கிறார். இந்த விழாவில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, மேயர் பிரியா உள்ளிட்டோரும் பங்கேற்றிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் கண்ணன் இணைப்பில் இருக்கிறார். கண்ணன், விவரங்கள்.
ஆ தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்றைய தினம் கொளத்தூர் தொகுதியில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் தனது கொளத்தூர் தொகுதியில் சமத்துவ பொங்கல் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு அனிதா அச்சீவர்ஸ் அகாடமியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். அதன்படி இன்றைய தினம் கொளத்தூர் தொகுதிக்கு சென்றுள்ள தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அனிதா அச்சீவர்ஸ் அகாடமியில் படித்துள்ள படித்துக் கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு பொங்கல் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதற்கு முன்பாக அங்கு சமத்துவ பொங்கலிட்டு பொங்கல் கொண்ட பண்டிகையை கொண்டாடினார். இதே போன்று ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகையின் போது அனிதா அச்சீவர்ஸ் அகாடமி அகாடமி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குவதை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழக்கமாக கொண்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து தனியார் பள்ளியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பொங்கல் நிகழ்ச்சியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் கலந்து கொள்ள உள்ளார். அந்த நிகழ்ச்சியில் கட்சி சார்ந்த, அதாவது திமுக சார்ந்த நிர்வாகிகளுக்கு பொங்கல் சார்பில் நலத்திட்ட உதவிகளை வழங்க உள்ளார். சுமார் ஆயிரத்திற்கு மேற்பட்டவர்களுக்கு அந்த நிகழ்ச்சியில் பொங்கல் நலத்திட்ட உதவிகளை தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் வழங்கி பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவிக்க உள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.